கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளிலும் சற்று நேர சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1வது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி போக பண்ணும். அன்பானவர்களே, இந்த நாளிலும் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு பரிமள தைலம். பரிமள தைலம் என்கிற தலைப்பிலே உங்களோடு பேசலாம் என்று சொல்லி ஆசைப்படுகிறேன். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆவியானவர் தாமே வார்த்தைகளை தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரசங்கி 10:1 சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி, செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமளத்தை நாறி போக பண்ணும், நாறி கெட்டு போக பண்ணும். பரிமள தைலம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டில் உட்கார்ந்திருக்கும்போது ஒரு பெண் வந்து பரிமள தைலத்தை அவருடைய பாதத்தில் பூசினாள். அந்த வீடு முழுவதும் அந்த பரிமள தைலத்தினுடைய நறுமணத்தினால் நிறைந்தது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அந்த பரிமள தைலம் மிகவும் நறுமணம் வீசுகிற தைலம் செத்த ஈக்களால் நாறி கெட்டு போகிறது போல நல்லவனாக உருவாக்கப்பட்ட மனுஷன் இந்த பரிமள தைலத்தை போல நற்கந்தமாக நல்ல குணமுள்ளவனாக உருவாக்கப்பட்ட மனுஷன் செத்த ஈக்களை போன்ற பாவம் சாத்தானுடைய தந்திரத்தினால அந்த மனுஷனுக்குள்ளாக விதைக்கப்பட்ட அந்த பாவம் அந்த நல்ல பரிமள தைலத்தை போன்று இருந்த மனுஷனை நாறி கெட்டு போக பண்ணினது. இந்த பகுதியில் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சு பிளஸ் பாவம் சுபாவம். சுபாவம் என்று சொன்னால் நற்குணம், நல்ல குணம்.
அந்த சுபாவத்திலிருந்து சு என்கிற வார்த்தையை எடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் பாவம். சு என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால் நல்ல. எடுத்துக்காட்டு சுவிசேஷம். அந்த சுவிசேஷத்தை பிரித்து பார்த்தால் சு பிளஸ் விசேஷம். விசேஷம் என்றால் செய்தி, சு என்றால் நல்ல, நல்ல செய்தி. அதே போல சுபாவம் நல்ல குணம். அந்த நல்ல குணம் நற்குணம் என்று சொல்லலாம், அல்லது நல்ல குணம் என்று சொல்லலாம். அந்த நல்ல குணத்திலிருந்து அந்த நல்ல தன்மை நீக்கப்பட்டதுனால பாவம், மனுஷன் பாவ சுபாவம் உள்ளவனாக மாற்றப்பட்டான். சுபாவம் என்று சொன்னால் நாம் குணம் என்று சொல்லி சாதாரணமாக நம்முடைய பேச்சுவார்த்தையிலே சொல்லுகிற வழக்கம் நமக்கு உண்டு. ஆனால் சுபாவம் என்றால் நல்ல குணம், நற்குணம் என்று சொல்லலாம். அந்த நல்ல குணத்திலிருந்து அந்த நல்ல தன்மை நீங்கி போனதினால் நீக்கப்பட்டது என்று சொல்வதை விட அந்த செத்த ஈக்களை போன்ற செத்த கிரியைகள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. எபிரேயர் 9:14, இன்னும் எபிரேயர் 6:1 நீங்கள் வாசித்து பார்க்கும்போது செத்த கிரியைகள், பாவத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இன்னொரு வார்த்தை என்னவென்று சொன்னால் செத்த கிரியைகள். அந்த செத்த கிரியைகளினால, பாவம் என்கிற செத்த கிரியைகளினால அந்த நல்ல சுபாவம் உள்ள மனுஷன் நாறி போனான், கெட்டு போனான் என்று சொல்லி வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அப்போ அந்த நாறி போன கெட்டு போன நல்லவனாக படைக்கப்பட்டிருந்த மனுஷன் கெட்டு போனான். அந்த கெட்ட தன்மையிலிருந்து அவன் நல்ல குணமுள்ளவனாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அல்லது மாற வேண்டும் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் அல்லது கிறிஸ்துவின் வழியாகவே இந்த காரியம் மனுக்குலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கு உண்டாயிருக்கின்ற சிலாக்கியம், கர்த்தருடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது மாத்திரமல்லாமல் அவர்கள் அந்த நல்ல குணமுள்ள மனுஷனாக மாற்றப்படுகிறார்கள். அதை குறித்து தான் உங்களோடு பேசலாம் என்று சொல்லி விரும்புகிறேன். அந்த பரிமள தைலம் உருவாக்கப்பட்ட மனுஷன் பரிமள தைலத்தை போன்ற நல்ல குணமுள்ளவனாக இருந்தான். ஆனால் செத்த ஈக்களை போன்ற அந்த பாவத்தினால் அவன் கெட்டு நாறி போனான். அந்த நாறிப்போன கெட்டுப்போன மனுஷன் மறுபடியுமாக அந்த தேவனால் உருவாக்கப்பட்ட அந்த நிலைக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படி வருகிறான், அதற்கு தேவன் என்ன செய்தார் என்பதை தான் இந்த காணொளி மூலமாக உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். பாவம் என்பது வெளியில் இருக்கிறதல்ல, பாவம் என்பது மனிதனுடைய இரத்தத்தோடு கலந்திருக்கிறது என்பதை நாம் முதலாவது ஒப்புக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 15:20 இன்னும் மார்க்கு 7:15 சொல்லும்போது, மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதை மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று சொல்லுகிறார். அந்த பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தால் அது உங்களுக்கு தெளிவாக புரியும். அப்போ மனுஷனுக்கு உள்ளே இருந்து புறப்படுகிறவைகள் தான் மனுஷனை தீட்டுப்படுத்தும். அந்த செத்த கிரியைகள் மனுஷனுக்கு உள்ளே இருந்து தான் அது புறப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாவத்தில் விழுந்து போன ஆதாமை மறுபடியுமாக ஆதாமுடைய சந்ததி, இந்த பூமியில் இருக்கிறதெல்லாம் ஆதாமினிடத்திலிருந்து உருவாக்கப்பட்ட சந்ததி தான். அந்த ஆதாமினிடத்திலிருந்து தோன்றிய மனுக்குலத்தை மறுபடியுமாக அந்த பாவ தன்மையிலிருந்து மீட்டு தேவ சாயலை, தேவனால் படைக்கப்பட்ட அந்த மனிதனுடைய அந்த தன்மையை உடையவனாக மாற்றுகிறது கிறிஸ்தவம் அல்லது இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் வழியாகத்தான் இந்த சிலாக்கியம் மனுக்குலத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதைத்தான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். அது எப்படி என்று சொன்னால், ஒரு சுத்திகரிப்பு உண்டாகியிருக்கிறது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாக. தீத்து 3:5 நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல், வசனம் தெளிவாக சொல்லுகிறது, மனிதனுடைய நீதியின் கிரியையினால மனிதன் நீதிமானாக்கப்படுகிறதில்லை. அநேகர் இன்றைக்கு தங்களுடைய கிரியைகளை மேன்மை பாராட்டுகிறார்கள். தங்களுடைய கிரியைகளினால் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிறோம் அல்லது பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி நம்பி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட எண்ணங்கள் அவருடைய இருதயத்தில் இருக்கிறது. ஆனால் நற்கிரியைகளை செய்வதற்காகவே நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். நாம் செய்கிற நீதியின் கிரியைகளினால் நமக்கு ரட்சிப்பு கொடுக்கப்படுகிறது இல்லை, அல்லது நித்திய ஜீவன் அருளப்படுகிறது அல்ல. தமது இரக்கத்தின்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுடைய இரக்கத்தின்படியே மறுஜென்ம முழுக்கினாலும் பரிசுத்த ஆவியினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரட்சித்தார். ரெண்டு காரியம் சொல்லப்படுகிறது. மறுஜென்ம முழுக்கு என்று சொல்லப்படுகிறது. ஞானஸ்நானத்தை குறித்து சொல்லப்படுகிற வார்த்தை தண்ணீரினால் உண்டாகிற ஒரு சுத்திகரிப்பு. இந்த தண்ணீரினால் உண்டாகிற சுத்திகரிப்பை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லும்போது, ஞானஸ்நானம் என்பது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் அது மனசாட்சி, அதாவது உடன்படிக்கையாக இருக்கிறது என்று சொல்கிறார். ஞானஸ்நானம் என்பது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது. அது ஒரு உடன்படிக்கை, தேவனோடு நாம் செய்கிற ஒரு உடன்படிக்கை, நல் மனசாட்சியின் உடன்படிக்கை என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்தவம் இன்றைக்கு ஞானஸ்நானத்தை மேன்மை பாராட்டுகிற ஒரு காரியம் இருந்தாலும் இது கடமையாகவே மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஞானஸ்நானத்தினால உண்டாகிற காரியம் என்னவென்று சொன்னால், விசுவாசத்தினால தான் எல்லாம் நடக்கும். ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுனால அல்ல, ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுகிறதினால் உண்டாகிற நன்மை என்ன என்பதை வேதத்தை வாசித்து அதன் மூலமாக நல்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை விசுவாசிக்கும் போது அந்த ஞானஸ்நானத்தினால் உண்டாகிற நன்மைகளை நாம் அறிந்து விசுவாசிக்கும் போது அவைகளை நாம் பெற்றுக்கொள்ளலாமே அல்லாமல் நாம் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளுகிறதுனால் நமக்கு ஒரு மாற்றமும் வரப்போகிறது இல்லை. இது கடமையாகத்தான் மனிதனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன். ஏனென்று சொன்னால், அப்போஸ்தலனாகிய பேதுரு அடிகளார் கொர்நேலியு வீட்டில் சொல்லப்படு அந்த அவர் பிரசங்கம் பண்ணும்போது பரிசுத்த ஆவியானவர் அந்த குடும்பத்தாருக்கு அருளப்பட்ட போது கடைசியாக பேதுரு அடிகளார் சொன்ன வார்த்தை, நம்மை போல இவர்களும் ஆவியின் வரங்களை பெற்ற இவர்களுக்கும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி அவர்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுக்க சொன்னதை நம்மால் பார்க்க முடிகிறது. என்னென்று சொன்னால், கிறிஸ்தவம் முக்கியப்படுத்துகிற ஒரு காரியம் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம் அல்லது அபிஷேகம் அல்லது சுத்திகரிப்பு. இதற்குத்தான் முதலிடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தண்ணீர் முழுக்கு அல்லது தண்ணீர் ஞானஸ்நானம் என்பதை விலக்கும்படியாக வேதம் நமக்கு சொல்லப்படவில்லை. அதையும் நாம் கை கொள்ள வேண்டும். ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளாவிட்டாலும் நித்திய ஜீவனை பெற்ற சுதந்திரிப்பது அரிது. அதைத்தான் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் ஞானஸ்நானத்தை கடமையாக சிறு வயதிலேயே அதை நமக்கு கொடுக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், ஞானஸ்நானத்தின் மூலமாகத்தான் ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறதா இருக்கிறபடினால் எந்த ஒரு குழந்தையும் பிறந்த உடனேயே ஞானஸ்நானத்தை கொடுத்து அதை கிறிஸ்துவோடு இணைத்து விட வேண்டியது ஒரு விசுவாசிக்கு கடமையாக இருக்கிறது. அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு எந்த ஒரு தயக்கமும் காட்டாமல் அதை செய்ய வேண்டும். அதை செய்வது மாத்திரமல்லாமல் அந்த குழந்தையை கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானத்தினால் உண்டாகிற அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக கிறிஸ்துவுக்குள்ளாக வசனத்தின்படி அவர்களை வளர்ப்பது நம்முடைய கடமையாகவும் பொறுப்பாகவும் இருக்கிறது என்பதை பெற்றோர்கள் அறிந்து செய்ய வேண்டும். இது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஞானஸ்நானம் என்பது மிகவும் ஒரு அவசியமானது. அதை நாம் எவ்வளவு சீக்கிரமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அல்லது எவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய சந்ததிகளுக்கு அதை கொடுக்க வேண்டுமோ அதை செய்வதினால், அதை கொடுப்பதினால் நாம் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை அதி சீக்கிரமாக இருக்கிறபடினாலும் அவருடைய வருகை எப்பொழுது என்பதை நாம் அறியாமல் இருக்கிறபடியினாலும், இன்னும் ஒரு மனிதனுக்கு இம்மையிலுக்குரிய வாழ்க்கையின் அளவு இவ்வளவு என்பதை நாம் அறியாமல் இருக்கிறபடியினாலும், எந்த ஒரு மனிதனும் இவ்வளவு நாட்கள் வாழுவான், இத்தனை ஆயுசு வாழ்வான் என்று சொல்லி யாராலும் தீர்மானித்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைக்குள்ளாக நாம் இருக்கிறபடியினாலும், ஞானஸ்நானத்தினால் மாத்திரமே ஒரு மனிதன் கிறிஸ்துவோடு இணைக்கப்படுகிறான் என்பதை அறிந்து எவ்வளவு சீக்கிரமாக ஒரு மனிதனுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து அவனை கிறிஸ்துவோடு இணைத்து விடுவது மிகவும் அவசியமான ஒரு காரியம் என்பதை இந்த காணொளி மூலமாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஞானஸ்நானத்தினால ஒரு சுத்திகரிப்பு அல்லது ஜலத்தினால் அல்லது தண்ணீர் முழுக்கு என்று தண்ணீர் முழுக்கு என்று சொல்லப்படுகிறது, மறுஜென்ம முழுக்கு என்று சொல்லப்படுகிறது. மறுஜென்ம முழுக்கு இது தண்ணீர். இதை குறித்து எபேசியர் 5:26 நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, தாம் அதை என்று சொன்னால் திருச்சபையை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறதற்கு அவர் தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். தண்ணீர் முழுக்கினால திருவசனத்தை கொண்டு அவர் நம்மை சுத்திகரிக்கிறார். இந்த சுத்திகரிப்பை குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற அந்த சுத்திகரிப்பு, முதலாவது சொன்னேன், இந்த ஜலத்தினால் அல்லது தண்ணீரினால் உண்டாகிற அந்த சுத்திகரிப்பு ஒரு கடமைக்காக ஒரு நாள் செய்கிற ஒரு நாள் செய்கிற ஒரு காரியமாக அது இருக்கிறது. அதை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு அடிகளார் உடன்படிக்கை என்று சொல்லி, தேவனோடு நாம் செய்து கொள்கிற உடன்படிக்கை என்று சொல்லி தெளிவாக வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆனால் இந்த பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற அந்த சுத்திகரிப்பு தான் மனிதனுக்கு மிகவும் முக்கியமானதும் அது அனுதினமும் நடக்கிற ஒரு காரியமுமாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கர்த்தர் நம்மை நடத்த, இன்னும் நம்மை ரட்சிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். விசுவாசிக்கும்படியாக வேதம் நமக்கு கட்டளையிடுகிறது. நாம் விசுவாசிக்க வேண்டும். இன்னொரு பகுதியை நீங்கள் நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 15:9 சொல்லப்படுகிறது, விசுவாசத்தினாலே அவர்கள் இருதயங்களை அவர் சுத்தமாக்கி நமக்கும் அவர்களுக்கும் யாதொரு வித்தியாசமும் இராதபடி செய்தார். விசுவாசத்தினால தான் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். நமக்கு விசுவாசம் வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த சுத்திகரிப்பு, வசனத்தினால சுத்திகரிப்பு, இரத்தத்தினால சுத்திகரிப்பு, இந்த மூன்று விதமான சுத்திகரிப்பை வேதம் சொல்லுகிறது. முதலாவது மறுபடியும் சொல்லுகிறேன், இந்த ஜலத்தினால் உண்டாகிற அந்த சுத்திகரிப்பை குறித்து அது ஒரு நாள் நமக்கு கொடுக்கப்படுகிற ஞானஸ்நானத்தை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனால் பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சுத்திகரிப்பை இந்த மூன்று விதத்தில் நாம் பிரித்து எடுக்கலாம். ஒன்று வசனத்தினால, இன்னொன்று இரத்தத்தினால, இன்னொன்று பரிசுத்த ஆவியினால். இந்த பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற சுத்திகரிப்பு விசுவாசத்தினால தான் அது நமக்கு ஆகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சுத்திகரிப்பு என்னவென்று சொன்னால், மறுபடியும் சொல்லுகிறேன், அந்த பரிமள தைலத்தை போன்று நற்குணசாலியாக அல்ல நல்லவனாக படைக்கப்பட்ட மனுஷன் செத்த ஈக்களை போன்ற செத்த கிரியைகளால், அதாவது செத்த கிரியைகள் அந்த மனிதனுக்குள் செத்த கிரியைகள் என்று சொன்னால் அந்த நல்ல தன்மை எப்படி என்று சொன்னால், பாலில் ஒரு துளி விஷம் விழுந்து விட்டால் முழு பாலும் கெட்டு போவது போல, விஷம் நிறைந்து விடுவது போல பால் அது தன்னுடைய தன்மையில தான் இருக்கும். அதிலிருந்து எந்த ஒரு தன்மை மாற்றப்படுவது இல்லை. ஆனால் விஷம் அதிலே கலந்ததுனால அது முழுவதும் கெட்டு போனது போல, இந்த சாத்தானுடைய தந்திரமான வார்த்தைகளால் அந்த நல்ல மனிதனுடைய அந்த தன்மை கெட்டு போனது. அந்த என்ன இன்னும் தெளிவாக சொன்னால், பிசாசினுடைய தந்திரத்தினால மனிதன் மீறுதலுக்குட்படுத்தப்பட்டான். கீழ்ப்படியாமை, அதாவது இச்சை என்று சொல்லலாம். எந்த காரியத்தை தேவன் அனுமதிக்கவில்லையோ, இல்லை என்று இன்னொரு விதத்தில் சொல்லுகிறேன், எந்த காரியம் மனிதனுடைய அந்த அதிகாரத்துக்கு அல்லது உரிமைக்கு புறம்பாக இருக்கிறதோ, எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாம் தகுதியாயிராது. தகுதி என்று சொல்லி ஒன்று உண்டு. தகுதி இல்லாத காரியங்களை நாம் அனுபவிக்க கூடாது. அந்த தகுதி இல்லாத அல்லது அனுமதிக்கப்படாத காரியங்கள் மேல் வைக்கிற ஆசைதான் இச்சை. அந்த தகுதி இல்லாத காரியங்கள், அதாவது ஆதாமுக்கு தடை செய்யப்பட்ட ஒரே ஒரு காரியம் அந்த விருட்சத்தின் கனி. அந்த விருட்சத்தின் கனியை புசிக்கக்கூடாது என்று சொல்லி ஆதாமுக்கு தடை செய்யப்பட்டிருந்தது. அந்த எந்த கனி புசிக்கக்கூடாது என்று சொல்லி தடை செய்யப்பட்டிருந்ததோ அந்த கனியை புசிக்கும்படியாக உந்துதல் உண்டானது, ஏவுதல் உண்டானது. அந்த சாத்தானுடைய வார்த்தைகள், தந்திரமான வார்த்தைகளினால் அவன் ஏவப்பட்டான். தன்னுடைய மனைவியாக ஏவாளின் வழியாக அவன் அந்த காரியத்தை செய்யும்படியாக தூண்டப்பட்டு அந்த காரியத்தை செய்து மீறுதலுக்குட்படுத்தப்பட்டான். கீழ்ப்படியாமை என்பது மனிதனுக்குள் வந்தது. கீழ்ப்படியாமை மனிதனுக்குள் வந்தது. அந்த கீழ்ப்படியாமையினால மனிதனுடைய அந்த நல்ல தன்மை கெட்டு போனது. இச்சை, மறுபடியும் சொல்லுகிறேன், இச்சை.
எந்த காரியத்தை தடை செய்யப்பட்டதோ அந்த காரியத்தை செய்யும்படியான உந்துதல் இன்றைக்கு உலகத்தில் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது நித்திய ஜீவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்து, அவரை ஏற்றுக்கொள்கிற ஒரு காரியம். இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் கீழ்ப்படிதல். எல்லா விதத்திலும் நாம் கீழ்ப்படியும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. இதுதான் சோதனை. நான் சரியாக தான் இருக்கிறேன், நான் சரியாக தான் செய்கிறேன், நான் சரியாக தான் நடக்கிறேன்னு சொல்லுகிற அநேகர் திருச்சபையின் நியமங்களுக்கு, போதகர்களுக்கு கீழ்ப்படிய மனதில்லாதிருக்கிறார்கள். அன்பானவர்களே, கடைசி காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு மாதிரியை நாம் மற்றவர்களிடத்தில் எதிர்பார்க்காமல் நாம் மற்றவர்களுக்கு மாதிரியாக இருக்கும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த கடைசி காலத்தில் ரட்சிக்கப்படுகிறவர்கள் மிகவும் சிலராகத்தான் இருப்பார்கள். என்று சொன்னால் உலகம் மாயையினால் நிறைந்திருக்கிறது. எல்லா பொருட்களும் அலங்காரங்களும் இன்னும் கண்களுக்கு இன்பத்தை கொடுக்கிறவைகளும் கிளுகிளுப்பை உண்டாக்குகிறதாக இருக்கிறது. இந்த உலக மாயையிலிருந்து மனிதன் தப்புகிறது என்பது சாதாரணமான ஒரு காரியமல்ல. தன்னுடைய சுய சாமர்த்தியத்தினாலும் தன்னுடைய உத்தம குணத்தினாலும் தன்னுடைய நீதினாலும் தப்ப முடியாது. நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாக பற்றி கொள்கிறதின் மூலமாகத்தான் நாம் தப்ப முடியும். அவருடைய இரத்தத்தினால உண்டாகிற சுத்திகரிப்பு, வசனத்தினால பரிசுத்த ஆவினால உண்டாகிற சுத்திகரிப்பினால மாத்திரம்தான் அந்த கீழ்ப்படியாமை அல்லது இச்சை என்கிற பாவத்திலிருந்து நம்மை ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறவராய் இருக்கிறார். அல்லது ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறார். ஆண்டவர் மாத்திரமே நம்மளை விடுவிக்க முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவால் மாத்திரமே இது முடியும் என்பதை அறிந்து, ஏனென்று சொன்னால் மறுபடியும் சொல்லுகிறேன், பாவம் இரத்தத்தோடு கலந்திருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின இரத்தத்தினால் மாத்திரம்தான் நமக்கு சுத்திகரிப்பு. மனிதனுடைய எந்த ஒரு செயலினாலும் சுத்திகரிக்க முடியாது. இது எபிரேயர் 9ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம். மறுபடியும் சொல்லுகிறேன், மனிதனுடைய தீட்டுக்கு, பாவத்துக்கு, கெட்ட செயல்களுக்கு காரணம் அவனுக்கு உள்ளாயிருக்கின்ற அந்த அசுத்தமே அல்லாமல் புறம்பாயிருக்கிறவைகள் அல்ல. உள்ளான மனுஷன் சுத்திகரிக்கப்படும் போது புறம்பான அசுத்தங்களுக்கும் அவன் தப்புகிறவனாக இருக்கிறான். புறம்பான அசுத்தங்கள் பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிற உலகம் இது. அதனால மனிதனுடைய உள்ளான அந்த தன்மை, மனசாட்சி, இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அந்த இருதயம் சுத்திகரிக்கப்படும் போதுதான் அவன் பரிசுத்தவானாகிறான். அந்த இருதயம் சுத்திகரிக்கப்படும் போதுதான் அந்த இச்சையான பாவத்திலிருந்து அவன் விடுதலை ஆகி அவனுடைய பார்வைகள், அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய சிந்தைகள் எல்லாவற்றிலும் ஒரு பரிசுத்தம் உண்டாகும். அதற்கு கீழ்ப்படிதல். முரட்டாட்டமான நம்முடைய விருப்பத்துக்கு மாறான தலைவர்களாக இருக்கலாம், எஜமான்களாக இருக்கலாம், அதிகாரிகளாக இருக்கலாம், போதகர்களாகவும் கூட இருக்கலாம். யாருக்காக இருந்தாலும் நமக்கு மேல் அதிகாரிகளாக இருக்கிறவர்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு தெளிவாக போதிக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், மற்றவர்களிடத்தில் நாம் சாட்சியை எதிர்பார்ப்பதை பார்க்கிலும் மற்றவர்களுக்கு நாம் சாட்சியாக வாழ வேண்டும். கிறிஸ்துவனுடைய சாட்சியை நாம் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுவேன். அந்த ஒரு காலத்துக்குள்ளாக நாம் இருக்கிறோம். மற்றவர்களை பார்த்து வழிவிலகி சென்று விடாதபடி, தங்களை கெடுத்து கொள்ளாதவர்களை மற்றவர்களை குறை சொல்லி தங்களை கெடுத்து கொள்ளாதபடி கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தை காத்து கொள்ளுங்கள். நம்முடைய விசுவாசம்தான் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நாம் விசுவாசிப்போம். ஜீவிக்கிற ஆண்டவர், உயிரோடு இருக்கிறவர், உயிர்த்தெழுந்த ஆண்டவர், எல்ரோயி நம்மை காண்கிறவர், எல்ஷடாய் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், யெகோவாயீரே அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் பார்த்து கொள்கிறவராக இருக்கிறபடினால நம்முடைய கவலைகளை, நம்முடைய கஷ்டங்களை, நம்முடைய துன்பங்களை அவர் மேல் வைத்து விடுங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். எதை குறித்தும் கவலைப்படாமல் இயேசுவை மாத்திரம் பார்த்து இந்த உலகத்தில் ஓடுகிற ஓட்டத்தை நிதானமாக ஓடுங்க. இந்த சுத்திகரிப்பு பரிசுத்த ஆவியினால, இரத்தத்தினால, வசனத்தினால உண்டாகிற அந்த சுத்திகரிப்பு, நாம் வசனத்தை கேட்டு நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகளுக்கு, உபதேசங்களுக்கு நாம் கீழ்ப்படியும்படியாக நம்மை ஒப்பு கொடுக்கிற அந்த காரியத்தில் தான் இருக்குது. இதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும். மனிதன் சுயமாக சாமர்த்தியத்தினால நேரடியாக தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது என்பது அரிதான ஒரு காரியம். நமக்கு சில காரியங்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம், இறை அரசு அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அது சபையில தான் வெளிப்படுகிறது. அந்த சபையின் நியமங்களுக்கு நாம் கட்டுப்பட்டு இருக்கும்போது தான் ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியுமே அல்லாமல் அலைகிறவர்கள் அலைந்து கொண்டு தான் இருப்பார்களே அல்லாமல் அவர்கள் பூரணப்பட முடியாது. முடிவில் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போவார்கள் என்று சொல்லி உங்களுக்கு சொல்லுகிறேன். நிலைத்திருங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிற வார்த்தை இதுதான். நிலைத்திருங்கள், உறுதியாக தரித்திருங்கள், பொறுமையாக காத்திருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். அன்பு நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. தம்மை தாமே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த இயேசுவே, உம்மை பற்றுகிற பற்றுறுதியே எங்களுக்கு ரட்சிப்பப்பா. இந்த காணொலியை காண்கிற ஒவ்வொரு உண்மையே சார்ந்து கொள்ள, உண்மையே பற்றி கொள்ள, உம்முடைய நாமத்தினால மெய்யான விடுதலை பெற்றுக்கொள்ள, அந்த பாவம் நீங்கி சுத்திகரிக்கப்பட்டு நற்குணத்தினால் நிறைந்தவர்களாக மாற, உம்முடைய இரத்தத்தினாலும் வசனத்தினாலும் ஆவினாலும் கழுவப்பட அனுக்கிரகம் செய்யுங்க. சத்தியத்தை அறிந்து கொள்ள அருள் செய்யுங்க. மனக்கண்கள் திறக்கப்படட்டும்.
மிகுதியான பலனை பெற்றுக்கொள்ளட்டும். இந்த காணொளி காண்கிற ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. எந்த காரியத்துக்காக உம்முடைய திருச்சமூகத்தில் ஜெபிக்கிறார்களோ அந்த காரியங்கள் வாய்க்கட்டும், தடைகள் மாறட்டும், குறைவுகள் நீங்கட்டும். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசுத்த பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.